Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா நாலு பொருள் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். அது வீட்டில் கிடைக்கிற பொருள் தாங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வரவே வராது. நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பீட்ரூட்டு, கருவேப்பிலை இலை, செம்பருத்தி இலை இதெல்லாம் வச்சு செஞ்சுருக்கனால உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேர் டைன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு ஹேரில் வந்து எவ்வளவோ ப்ராப்ளம் இருக்கும், பொடுகு ப்ராப்ளம் இருக்கும், இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும், அதே சமயத்தில் முடி கொட்டிகிட்டு இருக்கும். இவங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்பவே சூட் ஆகும். நிச்சயமாக வீட்டில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து சொல்லுங்கள். பொதுவாக வந்து நேச்சராக கிடைக்கிற நம்ம பொருட்களை வச்சு ஹேர் டை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு லேட்டாக கெ கிடைச்சாலும் உங்களுடைய முடிக்கோ இல்லை வந்து உங்களுடைய ஹெட்டுக்கோ எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரக்கூடாது. அதுக்காக மட்டும்தான் நம்ம ஹேர் டை வந்து நம்ம போடணும். ஏன்னா கெமிக்கல் ஹேர் டைங்கும் போது அதாவது நீங்கள் டக்குன்னு ஒரு நி ஒரு நிமிஷத்தில் கூட உங்களுக்கு வந்து கருப்பாக நான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். கேன்சர்லேருந்து கண் வந்து பார்த்திங்கன்னா பிளைண்ட் ஆகும்னு சொல்கிறாங்க, எவ்வளவோ இருக்கும். இந்த மாதிரி நேச்சராக வந்து நீங்கள் ஹேர் டையை வந்து போடும்போது மட்டும்தான் உங்களுடைய ஹேரை வந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும். வாங்க எப்படி சிலன்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து வந்து செம்பருத்தி இலையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா, ஏன்னா கண்டிப்பாக வந்து செம்பருத்தி இலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத பூச்சிகள்லாம் இருக்கும். அதனால தான் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு அஞ்சு கொத்து கருவேப்பிலை இலையை வந்து நல்லா வந்து அதையும் வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வந்து அரை வந்து லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது சம்மர் சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹீட்டாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து நமக்கு டேண்ட்ரஃப் வராமையும் பாதுகாக்குங்க. இது கூட வந்து ஒரு அரை பீட்ரூட், அதாவது ஒரு மீடியம் சைஸான பீட்ரூட்டை கட் பண்ணி அதை வந்து அந்த ஹாஃப் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து டீ பவுடர் போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அரை டம்ளர் ஆக்கிக்கோங்க. அந்த டீ டிகேஷனை வந்து நம்ம இதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா வந்து எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதை வந்து ஏன் நைஸாக அரைக்கணும் அப்படின்னா நம்ம வடிகட்டாமல் செய்யணுங்க. வடிகட்டினோம்னா இந்த ஹேர் டை வந்து ரொம்ப வந்து வா தண்ணியாக வந்துடும். அதனால தான் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் எடுத்துக்குவோம். அதை வ அதில் வந்து இதை வந்து அப்படி நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா வந்து கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து இந்த ஹேர் டையோட ஒர்க் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடுங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இது வந்து நீங்கள் அதாவது கொஞ்சம் லோவாக வச்சுக்கோங்க ஹீட்டை. ஏன்னா நம்ம வடிகட்டாமல் செஞ்சுருக்கனால அப்படியே பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் வந்து அப்படியே லோ ஹீட்டிலே வந்து நீங்கள் நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. இது நல்லா வந்து உங்களுடைய க்ரே ஹேரை வந்து நல்லாவே வந்து அதாவது டார்க் பிளாக்காக காட்டியும் அதுக்கு முன்னத்த ஸ்டேஜோட பிளாக் வந்து நமக்கு கிடைச்சிரும். அதே சமயத்தில் பீட்ரூட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து அதாவது மாத கணக்கில் கூட இந்த ஹேடை பிடிச்சிக்கும். நல்லா வந்து மருதாணியாட்டம் தான் பீட்ரூட்டு நமக்கு அதோட கலர் வந்து நமக்கு நல்லாவே கிடைச்சிடும். இது நல்லா கெட்டியாயிடுச்சு பார்த்திங்களா? இது அப்படியே வந்துட்டு எவ்வளோ பாதியாயிடுச்சு. இப்போ சில பேர் இப்படியே வந்து நீங்கள் வந்து தடவுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலர் கிடைக்கும். இல்லை வேண்டான்னா நீங்கள் மூடி போட்டு ஓவர் நைட் இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த இரும்போட அயன் கண்டென்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடைச்சிரும். அதே சமயத்தில் அந்த பீட்ரூட் கலர் வந்து பிளாக்காக வந்து மாறிடும். அப்படியே வந்து சில பேர் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போகிறவங்களாம் சின்ன அதாவது யங்கர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ப்ரௌனாக கேட்குறவங்க நீங்கள் அந்த அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு பிளாக்காக தான் வேணும், நீங்கள் ஓவர் நைட் விட்டோடனே உங்களுக்கு பிளாக்காக வந்து கிடச்சிரும். நீங்கள் அதை நல்லாவே தாராளமாக ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீங்கள் விட்டுருங்க. ஒரு ஒன்றரை ஹவராச்சும் அப்படியே விட்டுட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நல்லாவே வந்து எல்லா முடியுமே வந்து கவரேஜ் பண்ணி குடிக்கும். நல்லாவே பிளாக்காகவே வந்து உங்களுக்கு கவரேஜ் ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து கழிச்சுட்டு நீங்கள் ஷாம்ப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு வந்து நீங்கள் ஹெர்பலாக பார்த்தே யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப கெமிக்கல்ஸ் வந்து போகாமல் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுடைய ஹேர் வந்து டேமேஜ் ஆகாமல் நீங்கள் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.